வணக்கம். மாட்டுக்கு எப்போ சினை ஊசி போட்டால் நல்லாயிருக்கும், எப்போ காளைக்கு சேர்த்துனா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத தான் ஒரு பார்வை பார்ப்போங்க. இந்த மாடு இப்போ பருவத்தில் இருக்குது. கன்று போட்டு பார்த்திங்கன்னா ஒன்றரை மாதம்தான் ஆகுதுங்க. இப்படி கை வச்சா மேக்ஸிமம் உடம்பு செலுத்தும். இந்த மாடு செலுத்தலை. இது வந்து மொதல் பருவம் தாங்க. கன்று போட்டு ஒன்றரை மாதம் ஆச்சு. இன்னும் நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கன்றுக்குட்டி இன்னும் இருக்குதுங்க. பால் குடிச்சிக்கிட்டு தான் இருக்குது கன்றுக்குட்டி. கன்றுக்குட்டி மேக்ஸிமம் இருக்கும்போது ஒரு மூணு மாதம்னாச்சும் ஆகும் ஒரு சில மாடுகள். இது பார்த்திங்கன்னா பருவத்துக்கு வந்துருச்சு கன்று இருக்கும்போதே. முடிஞ்ச அளவுக்கு அந்த மொதல் பருவத்தை தவிர்த்துருவாங்க. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா க போன பத்து நாள் வரைக்குமே கசடு அடிச்சுக்கிட்டு இருந்தது தாங்க. கழிவுகள் வந்துக்கிட்டு தான் இருந்துச்சு, கன்று போட்ட கழிவுகள். இப்போ நம்ம ஊசி போட்டோம்னா அது நிற்காதுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு மாதம் கழித்து ஊசி போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. முதல் பருவம் வந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரெண்டு மாதத்துக்குள்ளே வந்துச்சுன்னா அது ஊசி போடுறது அவ்வளோ சிறப்பாக இருக்காதுன்னு தான் என்னோடய கருத்துங்க. அப்படியே நிற்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு சில மாடுகள் வேணால் நிற்குமே ஒழிஞ்சு அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா அந்த முதல் ஊசிக்கு மாடுகள் நிற்காம தான் இருக்குதுங்க. அதனால் அந்த முதல் பருவத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு மாதம் கழித்து போடுறது ஒரு வகையில் நல்லா இருக்குங்க. ஊசி போட்டாலும் சரி, காளைக்கு போட்டாலும் சரிங்க, அந்த முதல் பருவத்தை தவிர்த்துட்டா ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. அடுத்து அந்த மாடுகளும் அந்த முறையான அமைப்புக்கு வந்துருங்க. ரெண்டாவது பருவத்தில் கரெக்டான பருவமாக வந்துருங்க. ஏன்னா ஒவ்வொரு மாடுகள் பார்த்திங்கன்னா அது முறையான பருவத்துக்கும் வராதுங்க. ஒன்று பார்த்திங்கன்னா கோழை அடிக்கும், அல்லது தாண்டு, ஏதோ ஒரு காரணத்தினால அந்த முதல் பருவம் பார்த்திங்கன்னா முறையான பருவத்துக்கு வராத அளவுக்கு இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. அதனால் ரெண்டாவது பருவம் வந்து முறையாக வந்துருங்க. அப்படி முதல் பருவத்திலேயே ஓரளவுக்கு போடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்தால் கோலை வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. வெள்ளையாக அந்த அழுக்கு இல்லாத மாதிரி இருந்தால் கூட போடலாங்க, ஒன்றும் தவறு இல்லை. இது வந்து நம்ம கண்கூட பார்த்த ஒரு விஷயந்தாங்க. அதனால தான் இந்த பதிவை போடுறேன். அப்படி பருவத்துக்கு வந்து ஒரு சில மாடுகள் நிற்காமல் இருந்தால் சுண்டல் டெய்லி ஒரு நூறு நூறு கொடுக்கலாங்க. ஒரு நூறு கிராம் நைட்டே எடுத்து ஊற வச்சுட்டு ஒரு முப்பது நாளைக்கு அந்த பருவத்துக்கு வந்த நாள்லேருந்து ஒரு முப்பது நாளைக்கு தொடர்ந்து அடுத்த பருவம் வர்ற வரைக்கும் கொடுத்தா ஓரளவுக்கு இந்த செனை நிற்காமல் இருக்கிற மாடுகள் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அல்லது டாக்டர்கிட்ட கேட்டு எதுவும் மருந்து மெடிக்கலில் வாங்கி கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாங்க. அடிக்கடி பருவத்துக்கு வந்து நிற்காம இருந்தால் இந்த வேலையை செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்படி தாங்க முதல் பருவத்தை தவிர்த்தா ஓரளவுக்கு சிறந்ததாக ஊசி போட்டாலும் செனை நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகங்க.